ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வித்தியாசமான ஒரு பொருளை தான். இது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தமிழரின் பாரம்பரியமான ஒரு ஆபரணம் தான் பாம்படம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இதுக்கு ஒவ்வொரு பேர் இருக்கும். ஊருக்கு ஒரு பேர். குறிப்பிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் பழைய காலத்து பாட்டிகள், நம்ம பாட்டிங்கெல்லாம் இந்த பாம்படத்தை போட்டுப்பாங்க, பார்த்துருப்போம். இதை எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்கொயர் ஷேப்பில் ரெண்டு பீஸ் வெட்டி எடுத்துருக்குறோம். இது ஃபோம் ஷீட்டில் தான் எடுத்துருக்குறோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ரவுண்டு வச்சுருக்குறோம். ஒரு 3 பாசி வெவ்வேறு சைஸில். இதை தான் வச்சு நம்ம வந்து ஒரு மாடலை ரெடி பண்ணுறோம். பாம்படத்தில் இது பின்பகுதியில் வரும் ரவுண்ட் பீஸ், அதை ரவுண்டில் பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். பெரிய குண்டு ஒன்று இருக்கும், அது முன்னாடி வச்சுருக்குறோம். ரெண்டு குண்டு அதுக்கு சைடில், அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று பாக்ஸுக்கு சைடில் வரும். அதுதான் திருகாக பயன்படும் பாம்படத்தில். பொதுவாக இதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. அதனால தான் வயசானவங்க இதை போட்டிருந்தாங்க, ரொம்ப காலம் இருக்கவும் செஞ்சாங்க. இதற்கான காரணம்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க ஜாமெட்ரிக்கல் டிசைன் தான் இருக்கும்.
இது 3 பாம்படத்தோட ஷேப்பு.
பார்த்திங்கன்னா ஒரு க்யூபு, ஒரு ரவுண்டு, ஒரு பால், ரெண்டு பக்கம் ஒரு ஆஃப் ரவுண்ட், இவ்வளோ தான் இருக்கும்.
ஒரு ஸ்கொயர், 3 ரவுண்டு, ஒரு ரிங்கு இவ்வளோ சேர்ந்ததுன்னா ஒரு பாம்படத்தோட ஷேப் வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ இதில் நமக்கு ரிங் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு டிசைன் வைப்பாங்க.
இப்போது இதெல்லாம் வச்சு நம்ம அதுக்கு மேலே ஒரு இடத்துல ஒரு யூ வடிவில் ஒரு சின்ன ஒரு பகுதி வரும்.
அந்த டிசைனுக்கு வச்சுக்கலாம்.
அதற்கான ஒரு பகுதியை தான் நம்ம இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இது தனி பீஸாக கூட நம்ம கடையில் கூட கிடைக்கும், அது கூட வாங்கி வச்சுக்கலாம். சிலதை நம்மளே தயார் பண்ணி எடுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒட்டி முடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு முழு பாம்படத்துடைய ஷேப் கிடச்சிரும். இதில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போது ஒரு க்யூப்பு, ஒரு ரெண்டு பால் எல்லாமே இருக்குது. அப்புறம் அந்த காது நீளமாக இழுத்துருக்கணும்ல, அதுக்காக பனியன் கிளாத்துலேயே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பனியன் கிளாத்துனா உங்களுக்கு ஒரு தோல் மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கும். அதுக்கு தேவையான கலர் பண்ணிக்கலாம். அது ஓரமாக வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா gilt paint, pure gold paint பண்ணுறோம். இந்த பெயிண்டிங் முடிஞ்சிருச்சுனாலே பார்த்திங்கன்னா தெரியும், அழகான பாம்படம் தயார். இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல்லே முதல் முறையாக நம்ம சேனலில் தான் இதை போட்டிருக்கிறோம். வேறு எந்த சேனல்லையும் இது வரைக்கும் வராத ஒரு விஷயம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.